Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, group four ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கவுன்சிலிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நடந்துட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி சாரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி செவன்டீன் லாஸ்ட் நாள். ஓகேங்களா? ஸ்பெஷல் கேட்டகரி தான் நடக்க போகுது. ஸோ லாஸ்ட் நாள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடக்குது. ஜேஏ விஏஓ பில் கலெக்டருடைய கவுன்சிலிங் வந்து லாஸ்ட் நாள். என்னோட வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங் வந்து பார்த்தீங்கன்னா முடிய போகுது. கம்மிங் டுவெண்ட்டி ஃபோர்த் வந்து பார்த்தீங்கன்னா February twenty fourth to March five வரல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டைப்பிஸ்டுக்கான கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆக போகுது. ஓகேங்களா? ஸோ அதுக்கான என்னது என்ன அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், கொஞ்சம் டீடைல்ஸ் அனலைஸ் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், நம்ம கேதர் பண்ணி சொல்லிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க சொல்ல போறோம்னா, டைப்பிஸ்ட் கவுன்சிலிங்கில் ஒவ்வொரு நாளும், ஓகேங்களா, day one, day two, day three, day four, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு நாளுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த departments ஃபில் ஆகும், நீங்கள் போகும்போது, நீங்கள் ரெண்டாவது நாள் போறீங்க, மூணாவது நாள் போறீங்க, நாலாவது நாள் போறீங்கன்னா நீங்கள் போகும்போது எந்த departments இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம என்ன பண்ண போறோம் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதை நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வச்சுக்கலாம். ஓகேங்களா? அதை வச்சு நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஓகேவா? Okay friends. Okay students, next group ஃபோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு இருப்பீங்க. இப்போ படிக்கிறதுக்கு உங்களுக்கு தேவையான தமிழ் புக் அண்டு பொதறிவு புக்ஸ் வேணும்னா நம்ம இன்ஸ்டியூட்டில் மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஆர்டர் பண்ணி ஒரு ஒரே நாளில் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா புதிய சிலபஸ், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதிய சிலபஸின் படி புக்ஸ் என்ன பண்ணிருக்கிறோம், நம்ம ரெடி பண்ணிருக்கிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்கூல் புக்லேருந்து தயாரிக்கப்படுது. ஸ்கூல் புக்கே நீங்கள் படிக்க தேவையில்ல. நம்ம புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்கூல் புக்லேருந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். புது சிலபஸ் படி நம்ம ரெடி பண்ணிருக்கிறோம். ஓகேங்களா? தமிழ் ஒரு புக்கு, ஜிஎஸ் ரெண்டு புக்கு, மொத்தம் மூணு புக்கு. ஓகேங்களா? மூணு புக்கு வரும். நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா ஒரே நாளில் உங்கள் வீட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா புக்ஸ் வந்துடும். ஸோ மேலும் டீட்டெயில்ஸ்க்கு அந்த சாம்பிள் பேஜ் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், புக்ஸை ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நியூவாக வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனல் ஆரம்பிச்சிருக்கிறோம். சேனல் கிடையாது, Telegram group. Already Telegram channel ஆரம்பித்தேன். அதில் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அவங்க டைப் பண்ணுற மாதிரி மெசேஜ் பண்ணுற மாதிரி நம்மளால் எனேபிள் பண்ண முடியல சேனலுங்கிறதுனால. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குரூப் அதுக்கு வந்து இப்போ குரூப்பாக மாற்றிருக்கிறேன். ஓகேங்களா? இதனுடைய டெஸ்கிரிப்ஷன், இந்த லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டெஸ்கிரிப்ஷன் வந்து டெஸ்கிரிப்ஷனில் இந்த லிங்க் தரேன். எல்லாரும் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் ஒர்க் ஆகலனாலும் பாருங்கள், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் நேம், group four ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சு கவுன்சிலிங் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிங்கன்னாவே இது பப்ளிக் குரூப். இப்படி நீங்கள் வந்து மேலே சர்ச் பார்ல டைப் பண்ணீங்கன்னாவே டெலகிராமில் போய் நீங்கள் இந்த பேரை டைப் பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு என்ன ஆயிரும், வந்துடும். ஓகேங்களா? அப்படியே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம், அல்லது லிங்க் மூலமாகவும் ஜாயின் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டவுட்லாம் கேட்டுகிட்டே இருப்பாங்க. நாம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், எல்லாத்துக்குமே நம்ம ரிப்ளை பண்ணிகிட்டே இருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ எல்லாம் உங்களுடைய கவுன்சிலிங் பற்றிய டவுட்ஸ் எல்லாமே இந்த குரூப்பில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கேட்டுக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு ஒன்று ஒன்று பதில் கொடுத்துருவோம். ஓகே, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கவுன்சிலிங் முடிஞ்சோன்னே இது வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோருக்கு, அடுத்த குரூப் ஃபோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப் ஆக்டிவ் ஆகும். இதில் ஃபுல் டிஸ்கஷன் நீங்கள் பண்ணிக்கலாம். டெய்லியும் ஒரு டாபிக் வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம், டிஸ்கஷன் பண்ணிக்கலாம். எல்லாமே நம்ம எல்லா சப்ஜெக்ட்டும் இதில் டிஸ்கஷன் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப் இருக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணுற மாதிரி இந்த குரூப் நான் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருக்கிறேன். ஸோ அதனால எல்லாருமே நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நம்மளுடைய யூடியூப் வியூவர்ஸ் எல்லாமே பார்க்குறவங்க எல்லாமே இதில் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. பப்ளிக் குரூப் தான் இது. இந்த நேமை டைப் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், கொடுத்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ எல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இன்றைக்கான வீடியோக்குள்ள நம்ம போகலாம்.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டே ஒன்னில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டைப்பிஸ்ட், ஓகேங்களா? இப்போ டைப்பிஸ்ட் நம்ம கவுன்சிலிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா departments வந்து பார்த்தீங்கன்னா டே வைஸில் எந்தெந்த departments வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ day one, day two, day three and day four. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி எம்பிசி ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஓகேங்களா? அதே மாதிரி day five day five B C M B C ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ எஸ்சி எஸ்டி ஸ்டூடெண்ட்ஸும் மெரிட்டில் இருக்கிறீங்க, எஸ்சி ஸ்டூடெண்ட்ஸு. ஸோ அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் டே சிக்ஸ் டே செவனில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நான் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா day one, day two, day three, day four, day five இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிசி எம்பிசி எஸ்சி மோஸ்ட்லி வருவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ டே ஒன்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன். ஓகேங்களா? ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் ஆயிரும். டே ஒன்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் என்ன ஆயிரும்? ஃபில் ஆயிரும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபண்ட் ஆடிட்டு. ஓகேங்களா? லோக்கல் ஃபண்டு ஆடிட்டு. ஓகேங்களா? எல்எஃப். ஓகேங்களா? எல்எஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோக்கல் ஃபண்ட் ஆடிட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நாளே ஃபில் ஆயிரும். ஸோ டே ஒன்ல கவுன்சிலிங் போகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேணா நீங்கள் வந்து இந்த ரெஜிஸ்ட்ரேஷனும் லோக்கல் ஃபண்ட் ஆடிட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நாளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெவன்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிரும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ரெவன்யூ ஸ்டார்ட் ஆயிரும், ரூரலும் ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? ரூரலும் ஸ்டார்ட் ஆகும். புரியுதுங்களா? ஸோ இது நாலுமே ஸ்டார்ட் ஆகும். பட் ரெஜிஸ்ட்ரேஷனும் லோக்கல் ஃபண்ட் ஆடிட்டும் என்ன ஆயிரும்? ஃபில் ஆயிரும். ஓகேங்களா? அதே மாதிரி அடுத்து ரெண்டாவது நாள் வரும்போது கண்டிப்பாக ரெவன்யூ வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும், ரூரலும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? ரூரலும் இருக்கும். மும்முரமாக போயிட்டு இருக்கும் இது. ஓகேங்களா? ஸோ இது கூடிய வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுன் பஞ்சாயத்து போவாங்க. ஓகேங்களா? டவுன் பஞ்சாயத்து வந்து பார்த்தீங்கன்னா இது கூடிய போவோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் டேக்ஸும் எடுக்க ஆரம்பிப்பாங்க. ஓகேங்களா? கமர்ஷியல் டேக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா போவோம். ஓகேங்களா? ஓகே, இப்போ தேர்ட் டே தேர்ட் டே நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் டேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூரல் ரெவன்யூ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓன் டிஸ்ட்ரிக்ட் தாங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நாள் அதெல்லாம் எடுப்பாங்க. ரெண்டாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நியர்பை எடுப்பாங்க. மூணாவது நாள்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெவன்யூ இருக்கும். ஓகேங்களா? ஸோ மூணாவது நாள்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெவன்யூ வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் தூரமாக தான் இருக்கும் இருக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரூரலும் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி டவுன் பஞ்சாயத்தும் இருக்கும். ஓகேங்களா? டவுன் பஞ்சாயத்து இருக்கும், கமர்ஷியல் டேக்ஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் லெவல் சீனியரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டையும் எடுக்கிறது, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ கோர்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஓகேவா? ஸோ எல்லாமே எது எதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓன் டிஸ்ட்ரிக்ட் அவங்க கிடைக்குதோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது நாள்லேருந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. புரியுதுங்களா? மெயின் டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காலியாக ஆரம்பிச்சிரும். ஓகேவா? ஸோ பிசி எம்பிசிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூரல், ரெவன்யூ, இந்த டவுன் பஞ்சாயத்து இது எல்லாமே இதாயிரும். கோர்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஓன் டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த நாலாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காக இந்த ஸ்கூல் எஜுகேஷன், ஓகேங்களா? காலேஜ் எஜுகேஷன், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி departments எல்லாமே என்ன பண்ணிடுவாங்க, இந்த ஹெல்த்து, பப்ளிக் ஹெல்த் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி departments இதெல்லாமே எடுத்து ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி இன்னொன்று நான் மற சொல்ல மறந்துட்டேன், இந்த செக்ரட்டரியேட் இருக்குது பாருங்க. இந்த செக்ரட்டரியேட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த செக்ரட்டரியேட்டும் ஸ்டார்ட் ஆகுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த மூணாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸரி, ஓகேங்களா? ட்ரெஸரியும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுங்க. செக்ரட்டரியேட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதில் வந்து டைப்பிஸ்டில் கொஞ்சம் போகும். ஓகேங்களா? ஸோ செக்ரட்டரியேட் வந்து பார்த்தீங்கன்னா இதாகும், மூணாவது நாள் ஸ்டார்ட் ஆகும். நாலாவது நாளும் செக்ரட்டரியேட் இருக்கும். ஓகேங்களா? நாலாவது நாளில் ட்ரெஸரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ மீதி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது நாளில் வந்து பார்த்தீங்கன்னா சாரி மூணாவது நாள்லேயே ஸ்டார்ட் ஆகும். ரெண்டாவது நாள்லேயே செக்ரட்டரியேட் ஸ்டார்ட் ஆகும். மூணாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸரி ஸ்டார்ட் ஆகும். அடுத்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸரிலாம் முடிஞ்சிடும். ஓகேங்களா? செக்ரட்டரியேட் வந்து வந்துகிட்டே இருக்கும். ஆனால் அது அப்படின்னா இதில் பிசி எம்பிசி இதெல்லாம் வந்து நிறைய இப்போ காம்படிஷன் இருக்கிறதுனால செக்ரட்டரியேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது நாளே வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். டே ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் டிபார்ட்மெண்ட் எல்லாமே ஸ்கூல் எஜுகேஷன், காலேஜ் எஜுகேஷன், இந்த ஃபிஷரி, மில்க் ப்ராடக்ட், இந்த மாதிரி இருக்கக்கூடிய departments எல்லாமே என்ன ஆயிரும், முடிஞ்சிடும். பிடபிள்யூடி, ஓகேங்களா? பிடபிள்யூடி, ஓகேங்களா? அதே மாதிரி ஹெச்ஆர்என்சி, ஓகேங்களா? ஹிந்து ரிலீஜியஸ், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது நாள் முடிஞ்சிடும். ஓகேங்களா? இப்போ அஞ்சாவது நாள் போறீங்க பார்த்தீங்களா, இந்த அஞ்சாவது நாள் போகும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கோர்ட்டு தாங்க இருக்கும். ஓகேங்களா? அஞ்சாவது நாள் போகும்போது அஞ்சாவது நாள் மார்னிங் வரலும் பிசி எம்பிசிக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால அஞ்சாவது நாள் மார்னிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி கோர்ட்டு மட்டும் தாங்க கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் வேறு எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ பிசி எம்பிசிக்கு இதுதான் நிலவரம். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் நாளில் வந்து எஸ்சி நிறையா போவாங்க. இந்த ஃபர்ஸ்ட்ல ஃபர்ஸ்ட் டேலேருந்து இந்த வாட்டி இந்த எஸ்சி நிறையா போவாங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? சரி, ரைட்டு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா day six and day seven and day eight. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா full and full special category இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸ்பெஷல் கேட்டகரி தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு உண்டானது அப்படியே இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிசிஎம் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ எஸ்சிஏ இருப்பாங்க, எஸ்டி இருப்பாங்க இந்த டேஸில். ஸோ அவங்களுக்கு உண்டான கேட்டகரி அப்படியே இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா பிசி எம்பிசி கூப்பிட்டுருக்குறாங்க. ஓகேங்களா? பிசி எம்பிசி என்ன பண்ணிருக்கிறாங்க, கூப்பிட்டுருக்குறாங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பிசி எம்பிசி கூப்பிட்டுருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ யாரும் எதுவும் நினச்சிக்கோனா இந்த டேஸில் கூப்பிட்டவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. ஓகேங்களா? டுவெண்ட்டி எயிட் ஆஃப்டர்நூன் கூப்பிட்டவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா சான்ஸ் கம்மி தான். ஓகேவா? அதனால் டே சிக்ஸ் டே செவனில் கூப்பிட்டுருக்கிற பிசி எம்பிசி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காது. ஸோ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் ஆதிக்கம் செலுத்த போகிறது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எஸ்சி தான். ஓகேங்களா? ஸோ அவங்க மெரிட்டில் போனவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நல்ல டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் அப்படியே பார்த்துட்டே வருவாங்க. ஜென்ரல்லையும் நிறைய எடுப்பாங்க, அந்த மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோட்டாவில் இருக்கக்கூடியது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த departments எல்லாமே இங்கே என்ன பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க. ஓகேங்களா? அந்த டே செவனில் இந்த டே சிக்ஸில் ஓரளவுக்கு மீடியம்லாம் கிடைக்கும். இந்த டே செவனில் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட் போன்ற அந்த நார்மல் departments தான் என்னது கிடைக்கும். ஓகேங்களா? கோர்ட்டு பண்ணுற நார்மல் departments தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டே செவனில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டே சிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? வாய்ப்பு இருக்குது. So school education, college education அதுவுமே இவங்களுக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க பார்த்தீங்களா? எஸ்சி கம்யூனிட்டிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற school education, college education, milk product, fisheries. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னாடி நாட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செக்ரட்டரி, ட்ரெஸரி, அதுக்கு முன்னாடி நாள் கமர்ஷியல் டேக்ஸ், அதுக்கு முன்னாடி டவுன் பஞ்சாயத்து, அதெல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டிபார்ட்மெண்ட் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.